அண்ணாமலை ஒரு பைசா கூட தேர்தலுக்கு பணம் கொடுக்க மாட்டோங்கிறாரு. ஏசி சண்முகம் வேலூரில் ஐம்பது கோடி ரூபாய் குறைந்தபட்சம் செலவு செய்து முடித்து விட்டார். ops ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் எப்படியாவது ராமநாதபுரத்தில் வெற்றி பெற்று அமைச்சராயிட்டேன்னா அதிமுக நான் எப்படியா கைப்பற்றிடுவேன், அதற்காக அவர் ஒரு வியூகம் வகுத்திருக்காரு. ஐந்து சதவீதம் இருக்கிற bjp இருபத்தஞ்சி சதவீதம் இருக்கிற அதிமுகவை ஓவர்டேக் பண்ணி நாம் ஐம்பத்தி நான்கு சதவீதம் இருக்கிற திமுகவிடமிருந்து வாக்கை எப்படி பிரிக்க முடியும்? அமித்ஷா மறுபடியும் விரட்டி மிரட்டி, யோ நீயே நிற்கலினா இப்படி இல்லை, நான் நாற்பது தொகுதியில் பிரச்சாரம் இல்லை, modi வர்றாரு, மோடியோட உன் பிரச்சாரம் பெருசு போ, இப்படி தான் அண்ணாமலை கோயம்புத்தூரில் வலிந்து திணிக்கப்பட்டிருக்கிறார். அவர் விருப்பமே இல்லை. வன்னியர் வாக்கு நீங்கள் திருமாவளவனுக்கு விழுகும், வன்னியருக்கு எதிரான வாக்கும் விழுகும். சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன்.
S three studios நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், தமிழ்நாட்டில் பிரச்சார களம் வந்து ரொம்ப பயங்கரமாக போயிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது சார். இப்போ பார்த்தீங்கன்னா பிரதமர் modi அவர்களுடைய பிரச்சார வருகை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர்கள் எப்போதுமே பாஜகவின் கோட்டையாக கருதுவது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பகுதிகளை கருதுவார்கள். ஆனால் இந்த முறை அவர் வந்து சென்னை, நீலகிரி மற்றும் வேலூர் பகுதிகளை வந்து குறித்து வந்திருக்கிறார். இதை எப்படி பார்க்கலாம் சார்?
சென்னை, வேலூர், நீலகிரி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, ராமநாதபுரம் இப்படி அவர்கள் குறைந்தது ஒரு பத்து தொகுதியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் பிஜேபியினுடைய ஒரு மிகப்பெரிய திட்டமிட்ட ஒரு வெற்றிக்காக எதை வேண்டுமானாலும் செய்து வெற்றி பெற வேண்டுங்கிற நிலைமை தான். இப்போ அதில் தான் நீங்கள் திருநெல்வேலியில் இப்போ நாலு கோடி ரூபா நயினார் நாகேந்திரன் பணம் பிடிபட்டிருக்கு. அண்ணாமலை ஒரு பைசா கூட தேர்தலுக்கு பணம் கொடுக்க மாட்டோங்கிறாரு. ஏசி சண்முகம் வேலூரில் ஐம்பது கோடி ரூபாய் குறைந்தபட்சம் செலவு செய்து முடித்து விட்டார். தமிழிசை அந்த அம்மா தெலுங்கானா ஆளுநராக இரண்டு பாண்டிச்சேரி தெலுங்கானா இரண்டையும் ராஜினாமா செய்துட்டு அந்த அம்மா களத்தில் இறங்கியிருக்கு. நேரடியாக மத்திய அமைச்சர் ஆகணும்னு அந்த அம்மாவுடைய விருப்பம். ops ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் எப்படியாவது ராமநாதபுரத்தில் வெற்றி பெற்று அமைச்சராயிட்டேன்னா அதிமுக நான் எப்படியோ கைப்பற்றிடுவேன், அதற்காக அவர் ஒரு வியூகம் வகுத்திருக்காரு. தேனியில் டிடிவி டிடிவி பொறுத்த வரைக்கும் அதிமுகவை கைப்பற்றுவதற்கு ஒரே துருப்புச்சீட்டு இந்த நாடாளுமன்ற தொகுதி தான். இதில் வெற்றி பெற்றால் எடப்பாடியை நான் அதிமுகவை நானும் கைப்பற்றிடுவேங்கிற அவருடைய திட்டம். இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு திட்டத்தின் அடிப்படையில் modi பல முறை ரோடு ஷோ, தெரு ஷோ, இப்படி இறை மறந்த மறைந்தவர்களுக்கு அஞ்சலி கூட்டம் இப்படியெல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நூறு சதவீதம் இதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன் சாத்தியம் இல்லைன்னா, அதிமுகவோடு சேர்ந்து தான் bjp இங்கு ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்கு, அதிமுக இருபது சதவீத வாக்கு தனியாக இப்போ களத்தில் நிற்கிறது. அப்போ எப்படி இருபத்தஞ்சி சதவீத வாக்கு வரும்? வராது. ஐந்து சதவீத வாக்கு தான் பிஜேபியினுடைய வாக்கு வங்கி. இந்த ஐந்து சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்கிற bjp ஐம்பத்தி நாலு சதவீதம் வாக்கு வங்கி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திமுகவை எப்படி வெல்ல போகுது? இருபது சதவீத வாக்கு நிரந்தர வாக்கு வங்கி வச்சிருக்கிற அதிமுக, அதிமுகவுக்கு இப்போ முஸ்லீம் லீக்கு ஆதரவு. சாரி, எஸ்டிபிஐ எஸ்டிபிஐ மு நெல்லை முபாரக்கை திண்டுக்கல்ல ரெட்டைலை சின்னத்தை நிறுத்தியிருக்கார். முஸ்லீம் வாக்கு வங்கியை க தன் பக்கம் இழுப்பதற்கான தந்திரம். இந்த இவ்வளோ இவ்வளோ விஷயம் வந்து அதிமுக பண்ணிகிட்ருக்கு. பிஜேபியை திமுக மட்டும் எதுக்கல, நானும் எதுக்கு தயாராகிட்டேன்னு இப்போ களத்தில் நிற்கிறாரு எடப்பாடி. இவ்வளோ விஷயங்களுக்கு நடுவில் பிஜேபிக்கு ஒரு முஸ்லீம் கூட வாக்கு வாக்கு போட மாட்டாங்க, ஒரு கிறிஸ்துவர் வாக்கு போட மாட்டாங்க, தலித்து மக்கள் வாக்கு வாக்கு போட மாட்டாங்க, கம்யூனிஸ்டுகள் வாக்கு போட மாட்டாங்க, கொங்கு பேரவை, இப்படி இந்த வாக்கு வேல்முருகன் வாக்கு இருக்காது பிஜேபிக்கு. இந்த வாக்கெல்லாம் இல்லாத நிலை அதிமுகவுக்கு. அப்போது பிஜேபியை பொறுத்தவரை இத்தனை வாக்கு வங்கிகள் பிஜேபிக்கு வெகு தொலைவில் இருக்குது. இத்தனை தொலைவில் இருக்கக்கூடிய இந்த வாக்கு வங்கிகள், வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் அதிமுகவுக்கு கிடைக்கல. அதிமுக பிஜேபியோடு சேர்ந்த பிறகு தான் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துக்கள், கம்யூனிஸ்டுகள், வேல்முருகன் இவர்கள் வாக்க அதிமுகவை இழந்து நிற்கிது. இதை தாண்டி ஐந்து சதவீதம் இருக்கிற bjp இருபத்தஞ்சி சதவீதம் இருக்கிற அதிமுகவை ஓவர்டேக் பண்ணி நாம் ஐம்பத்தி நான்கு சதவீதம் இருக்கிற திமுகவிடமிருந்து வாக்கை எப்படி பிரிக்க முடியும்? வாய்ப்பே இல்லையே.
இங்கே bjp கடந்த காலத்தில் ஏதாவது வாக்கு வங்கி நிரூபிச்சிருக்கானா? எதுவுமே இல்லை. அதிமுகவோடு சேர்ந்து தான் அவர்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் வாக்கு.
அதிமுக இல்லாமல் கூட்டணி அமைக்கிறதுக்கு வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஸ்டாண்டில் தானே சார் அவங்க இருக்காங்க. bjp கூட்டணி வந்து அப்படி தான் சொல்கிறாங்க.
இல்லை இல்லை ஸ்டாண்டு சரி, எந்த வாக்கு வங்கி bjp க்கு வரும் அதை அதை சொல்லணுமா இல்லையா?
கூட்டணி கட்சிகள் வலு சேர்க்கிறது அப்படின்ற மாதிரி தான்.
எந்த கூட்டணி? பேர் லெட்டர்பேடு கூட்டணியா? ஆ ஐகே ஐஜேகே பச்சைமுத்து எத்தனை லட்சம் தொண்டன் இருக்கிறான்? எத்தனை மாநாடு நடத்தியிருக்கார்? எத்தனை தொகுதிகளில் கிளைக்கழகம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. அவர் ஒரு தொழிலதிபர், கல்வி வியாபாரி, பணம் வச்சுருக்கார், வாக்கு வாக்கு இல்லையே. அடுத்து வாசன் வாசன் சைக்கிள் பஞ்சராகி ரொம்ப காலம் ஆகி போச்சே, ஆ வெற்றியை பெற முடியல. Congress ஏ திமுக தூக்கி சமக்குது. வாசனை யார் தூக்கி தூக்கி சமைப்பாங்க? வாசன்கிட்டையும் வாக்கு இல்லை. அடுத்து ஜான் பாண்டியன், ஜான் பாண்டியன் ஒரு ஜாதி தலைவர். அவர் இப்போ தென்காசியில் நிற்கிறாரு. தென்காசியில் கிருஷ்ணசாமி வாக்கை பிரிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறார். என்ன வேறு என்ன செல்வாக்கு இருக்குது? இந்த பக்கம் தேவநாதன் யாதவ், அகில இந்திய கல்வி முன்னேற்ற கழகம், எந்த கட்சியில் இருந்தார்? எப்போ ஏதாவது ஒரு கவுன்சிலர் இருக்கா அவர்கிட்ட? இல்லை. இப்படி நீங்கள் கூட்டணி பூரா பார்த்தீங்கன்னா அரை சதவீதம் கூட இல்லை. பாமக பாமகவுக்கு ரெண்டு சதவீதம் இருக்குது. ரெண்டு சதவீதம் பாமக பெல்ட்டில் தான் இருக்குது. வன்னியர் பெல்ட்டில் தான் ரெண்டு சதவீதம் இருக்குது. bjp யுடைய வாக்கு வங்கி எந்த பகுதியில் இருக்குது? இதுவரைக்கும் bjp நிரூபிக்கவே இல்லையே. அப்போது இதில் இந்த கூட்டணியிலேயே ரெண்டு சதவீதம் இருக்கிற பாமக, அஞ்சு சதவீதம் இருக்கிற பாஜக, அஞ்சு ரெண்டு ஏழு சதவீதம், ஏழு சதவீதம் வாக்கு வங்கியை வைத்துக்கொண்டு நீங்கள் ஐம்பத்தி நாலு சதவீதம் இருக்கிற திமுகவை எப்படி ஓவர்டேக் பண்ணுவீங்க? எந்த வாக்கு வங்கி? அப்போது பாஜகவை பாஜக விருப்பப்படுவது மக்கள் இந்துத்துவா ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்துத்துவா வாக்கே இல்லை.
modi அவர்களுடைய பிரச்சாரத்தை கவனிக்கும் போது சார், ராமர் கோவிலுக்கு வராதவர்கள் இந்திய கூட்டணி, அவர்களை மக்கள் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இதை எப்படி புரிஞ்சுக்க முடியும் சார்? ராமர் கோயிலுக்கு வராதவங்களை எல்லாரையுமே மக்கள் வந்து புறக்கணிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாரா?
இல்லை, அதாவது இங்கே நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க. நூற்றி நாற்பது கோடி மக்களும் bjp கட்டுப்பாடு இல்லையே. bjp க்கு வாக்களித்தவர் முப்பத்தெட்டு கோடி பேர் தான். bjp க்கு எதிர்த்து முப்பத்தி நாலு கோடி பேர் Congress உக்கு வாக்கு போட்டிருக்காங்க, Congress கூட்டணிகளுக்கு வாக்கு போட்டிருக்காங்க. அப்போ முப்பத்தஞ்சு முப்பது எழுபது கோடி பேர், நூற்றி நாற்பது கோடி பேர், எழுபது கோடி பேர் தான் வாக்காளர்கள். மீதி நாற்பது சதவீதம் வாக்கே போடுறதில்லை. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை அற்ற அல்ல, ஜனநாயகத்தில் வேட்பாளராக நிற்கக்கூடியவர்கள் மேலே நம்பிக்கை இல்லை. அப்போது அகில இந்திய அளவில் இப்போ பிரசாந்த் கிஷோர் நானூறு இப்போ முந்நூறுக்கு வந்துட்டார்.
ஆ பத்து நாளைக்கு முந்தைய நானூறு சீட்டு சொன்னார் பிரசாந்த் கிஷோர், இப்போ முந்நூறுக்கு வந்துட்டார். தெற்குலேயும் கிழக்குலேயும் இப்போ பிரகாசமாக இருக்கிறார். ரெண்டு தான் பிரகாசமாக இல்லை. modi யினுடைய வாக்கு வங்கி தெற்குலேயும் இல்லை, கிழக்குலேயும் இல்லை. தெற்கில் தமிழ்நாடு இல்லை, கேரளா இல்லை, கர்நாடகா இல்லை, ஆந்திரா இல்லை, தெலுங்கானா இல்லை, ஒரிசா இல்லை, அவ்வளோதான்.
கர்நாடகா.
வேறு எங்கே இருக்குது? கிழக்கில் எங்கே? நீங்கள் நாகாலாந்தில் இல்லை, மிசோராமில் இல்லை, திரிபுரா இல்லை, மணிப்பூரில் இல்லை, எங்கேயுமே இல்லை. அப்போ எங்கே வாக்கு வங்கி இருக்குது? உங்களுக்கு நம்பிக்கையான வாக்கு வங்கி மத்திய இந்தியாவில் யூபி, எம்பி, ராஜஸ்தான், பீகார், சத்தீஸ்கர், உத்தரகாண்டு, மகாராஷ்டிரா, குஜராத், இப்படி பத்து மாநிலம் தான் உங்களுக்கு செல்வாக்கு. அங்கேயே ஆட்டம் காணுதே.
ஒருவேளை அதை வலுப்படுத்த பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவதாக பார்க்க முடியுமா சார்? அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சென்னை, வேலூர், நீலகிரி இந்த மூன்று பகுதிகள் வந்து இதுக்கு முன்னாடி அவர் பெருமளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் இந்த முறை இதை குறிப்பிட்டு தானே சார் வராரு
இல்லைங்க, நீலகிரியை பொறுத்த வரைக்கும் முருகன் வந்து அங்கே அறிமுக வேட்பாளர். ராஜா இரண்டு முறை ஜெயிச்சு மூணாவது முறை இது.
நாடாளுமன்ற உறுப்பினர்.
ரெண்டாவது ராஜா வந்து இலங்கை மலையக தமிழர், அவங்க அப்பா ஆண்டிமுத்து. அப்போ அவருக்கு அந்த வாக்கு அவருக்கு ஆதரவாக நிற்கி. முருகனுடைய வாக்கு எங்கேன்னு கேட்டிங்கன்னா நாமக்கல். அருந்ததி சரி சமூகமாக பின்னாடி நிற்குமானா அருந்ததி சமூகம் நீலகிரியில் கிடையாது. நீங்கள் அடுத்து கோயமுத்தூர், கோயமுத்தூர் அவருக்கு அவருடைய பகுதி வந்து கரூர் அண்ணாமலைக்கு. இப்போ அவர் கோயம்புத்தூர் நிற்கிறாரு. கோயமுத்தூரில் எந்த வாக்கு வங்கியை நம்பி நிற்கிறார்? அதிமுக இல்லை, ஒரு ஓட்டு கூட முஸ்லீம்கள் போட மாட்டான். கோயமுத்தூரில் குண்டு வெடிப்பு நடந்த பிறகு முஸ்லீம் வாக்கு வங்கி ஒரு ஒற்றுமையான வாக்கு வங்கியாக இருக்குது.
வலுவான தொகுதியாக பாஜக பார்க்கறது கோயம்புத்தூர் தானே சார்? அங்கே நேரடியாக பாஜகவின் தலைவரே நிற்கிறாரு.
இல்லை, அவருக்கு முதல் பட்டியலில் அவர் பேரே இல்லை, அவரே கொடுக்கல. அமித்ஷா மறுபடியும் விரட்டி மிரட்டி, யோ நீயே நிற்கலினா இப்படி இல்லை, நான் நாற்பது தொகுதியில் பிரச்சாரம் இல்லை, modi வர்றாரு, modi யோட அவன் பிரச்சாரம் பெருசு போ, இப்படி தான் அண்ணாமலை கோயம்புத்தூரில் வலிந்து திணிக்கப்பட்டிருக்கிறார். அவர் விருப்பமே இல்லை. அப்போ எப்படி ஜெயிப்பார் அண்ணாமலை?
நிச்சயமா.
அதே நிலைமை தான் நீலகிரியில், அதே நிலைமை தான் தென் சென்னையில். தென் சென்னையில் ஒரு ரெண்டரை மூணு லட்சம் பிராமணர்கள் இருக்காங்க, ஓட்டு போடுவான்னு தமிழிசை நிற்கிது. மயிலாப்பூர் பா மயிலாப்பூர் பார்ப்பனர்கள், இதெல்லாம் சாத்தியமே இல்லை. அவர்கள் பூரா
ஆல்ரெடி அங்கே வலுவான கேண்டிடேட் ஒருத்தவங்க இருக்காங்களா சார், தமிழச்சி தங்கப்பாண்டியன் சொல்லி.
அவர்களை எதிர்த்து தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து வெற்றி காண முடியும்னு அவங்க நம்புறாங்க இல்லையா சார்?
இல்லை, அதான் தென் சென்னையில் பிராமின் வாக்கு ஒரு பெரிய வாக்கு. ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றி தோல்வி தீர்மானிப்பது முஸ்லீம் வாக்கு. அதே போல் அங்கே பிராமின், மயிலாப்பூர் பிராமின் இருக்காங்க. அது பெரிய வெற்றி கொடுக்குன்னு நம்புகிறாங்க. ஆனால் சாத்தியமே இல்லை. ஏன் சாத்தியம் இல்லைன்னா, அவர்கள் இது இரண்டாவது முறை நிறைய எதிர்ப்பு இருக்குது, தொகுதிக்கு போகவே இல்லைன்னு. ரெண்டாவது வந்து நீங்கள் ப bjp ஆதரவு நிலை என்பது அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க. bjp ஜெயிக்க முடியாது, அதனால் தோற்று போகிறதுக்கு எதுக்கு நம்ம ஓட்டு போடணும்? அதிமுக ஜெயித்தா பின்னாடி பி bjp க்கு பாதுகாப்பாக இருக்கும். இதுதான் மயிலாப்பூர் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டரை லட்சம் பிராமணர்களுக்கான திட்டம். இது வெற்றி பெற முடியாது. திமுக வாக்கு வங்கி, Congress, மத்திய சென்னையில், வட சென்னை, தென் சென்னை எல்லாமே முஸ்லீம் வாக்கு வங்கி பெருவாரியாக இருக்குது. ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்சம் முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. இந்த பதினஞ்சு லட்சம் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவர்கள் தான் மூணு தொகுதியிலும் ஜெயிக்க முடியும். இந்த வாக்கு வங்கி bjp க்கு இல்லை, அதிமுகவுக்கு இல்லை. அப்போ எப்படி ஜெயிக்க முடியும்? வாய்ப்பே இல்லையே. தமிழிசை சொந்த தொகுதியில் போய் நின்றால் கூட ஏதோ ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. குமரி ஆனந்தன் ப்ளஸ் நாடார் சமூக வாக்கு திருநெல்வேலியில் நிறுத்தியிருந்தால் வாய்ப்பு இருக்குது தமிழிசைக்கு. ஆனால் தென் சென்னை வாய்ப்பு ரொம்ப சிரமம்.
சார் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சார், நம்ம முக்கியமான தொகுதிகள் சொல்லிட்டு சில கவனிக்கத்தக்க தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்குது சார். சிதம்பரம், கரூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரியான முக்கியமான தொகுதிகளில் எந்த தொகுதிகளில் பெருவாரியான வாக்குகள் பதிவாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாருக்கு பெரிய வெற்றி சா சாத்தியக்கூறுகள் இருக்குது?
இல்லை, சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் வெற்றி பெறுவார். அவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தலித்து தலைவரை தாண்டி அனைத்து சமூகமும் அவரை அணுகக்கூடிய ஒரு சூழல் உருவாகிருக்கு. வன்னியருக்கு எதிராக இருக்காருங்கிற குற்றச்சாட்டு இருந்தாலுமே வன்னியர் வாக்கு நீங்கள் திருமாவளவனுக்கு விழுகும், வன்னியருக்கு எதிரான வாக்கும் விழுகும். முஸ்லீம்கள் அத்தனை பேர் ஓட்டு போட்டுருவாங்க. கிறித்துவர்கள் வாக்கு இருக்குது, தலித் வாக்குகள் இருக்குது. இந்த வாக்கு வங்கி திருமாவளவனை பானை சின்னத்தை கண்டிப்பாக கரையேற்றும். இதுதான் சிதம்பரம். சிதம்பரத்தில் பி நீங்கள் பலவீனமான வேட்பாளர் bjp யில் வேலூர்லேருந்து கொண்டு போய் முன்னாள் மேயர் கார்த்தியாயினி நிறுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் சிதம்பரத்தில் திருமாவளவன் மூணாவது முறை பிடிக்கிறார்.
வெற்றியும் பெற்றிருக்கார்.
ஆ அப்போ கார்த்தியாயினி ஒரு பெரிய வேட்பாளர் அல்ல. அதே போல் அதிமுகவில் சந்திரகாசி அவர் பழைய எம்எல்ஏ, தலித் தலைவர். ஆனால் திருமாவளவன் தான் அந்த தொகுதியில் ஒரு ஸ்டார் வேட்பாளராக பார்க்கப்படுகிறார். திமுக ஆதரவு இருக்குது, நீங்கள் இப்போ கம்யூனிஸ்டுகள் ஆதரவு, தலித் ஆதரவு, இவ்வளவு ஆதரவு வாக்கு வங்கி. போன முறை நீங்கள் தட்டு தடுமாறி ஜெயித்தார். இந்த இந்த முறை நல்ல வாக்கு வாங்கி ஜெயிப்பார்.
இப்போது தனித்தொகுதி என்று பார்க்கும்போது கூட அவரை ஒரு பொது தலைவராகவே அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா சார்?
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை முஸ்லீம்கள் அவர் முழுசாக நம்புகிறாங்க. முஸ்லீம்களுக்கு ஆதரவாக bjp க்கு எதிராக இருக்கார். கிறித்துவர்களுக்கு ஆதரவாக இருக்கார். கிறிஸ்துவ மிஷினரிகள் அவரை தூக்கி கொண்டாடுது. ஏன்னா திருமாவளவன் டெல்லிக்கு போன போனால் நமக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிது கிறிஸ்டின் மிஷினரிகள். modi கிறிஸ்டின் மிஷினரிகளுக்கு வந்த அத்தனை வெளிநாட்டு உதவி நிறுத்திட்டார். ரெண்டு லட்சம் நிறுவனங்கள் நிதி முடக்கப்பட்டிருக்கு. அதனால் modi யுடைய அரசியல் சகாப்தம் முடியணும், வேறு அரசியல் மாற்றம் நடக்கணும்னு கிறித்துவ மிஷினரிகள் பூரா நடக்குது. அப்போ கிரி கிறித்துவ மிஷினரிகள் பூரா திருமாவளவனுக்கு வேலை செய்வாங்க, ஓட்டு போடுவாங்க. இது அதிமுகவுக்கும் இல்லை, bjp கேண்டிடேட்டுக்கும் இல்லை. அப்போ திருமாவளவனுடைய வெற்றி உறுதியாக்கப்பட்ட ஒன்று. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவர் bjp முழுசாக எதிர்க்கிறார். bjp எதிர்க்கிறதுனால கிறிஸ்தவ முஸ்லீம் தலித் வாக்கு வங்கி அப்படியே வரும். வன்னியர் எதிராக இருக்கிறதுனால நீங்கள் பெரும்பான்மையான வன்னியர் சமூகத்துக்கு எதிரான கீ கீழே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் ஓட்டு அப்படியே விழுகும். இதுதான் திருமாவளவனுடைய வெற்றி.
கடந்த காலங்களை பார்க்கும்போது அவர் வன்னியர் சமுதாயத்திற்கான குரல்களையுமே கொடுத்து வர்றாருல்ல சார். வன்னியர்களோட ஓட்டுமே திருமாவளவனுக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு பார்க்க முடியுமா?
இல்லை, அதாவது ராமதாஸ் வலுவாக இருந்த காலத்தில் திருமாவளவனும் ராமதாஸும் ஒன்றா தான் இருந்தாங்க. தஞ்சாவூரில் ஒரு தலித்து இறந்துட்டார். வன்னியர்கள் வீடு வழியாக அந்த அடக்கம் பண்ண எடுத்துகிட்டு போக முடியல. ராமதாஸாக வந்து அந்த பாடியை சுமந்து எடுத்துகிட்டு போகிறார். அதுக்காக திருமாவளவன் கொடுத்த பட்டம் தான் தமிழ் குடிதாங்கிங்கிற பட்டம். இப்படி இணக்கமாக தான் இருந்தாங்க. ஆனால் அந்த இணக்கம் ஏதோ ஒரு வகையில் இணக்கம் சுணக்கமாக மாறி போச்சு. ஆனாலும் சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் வெற்றி பெறுவது என்பது தவிர்க்க முடியாது.
கரூர் தொகுதியை பார்க்கும்போது ஜோதிமணி அவர்கள் திமுக கூட்டணி சார்பாக அங்கே நிற்கிறாங்க சார். இப்போ என்னன்னா சார், செந்தில் பாலாஜி அவர்கள் இல்லாத கரூர் தொகுதியில் எந்த மாதிரி வேலைப்பாடுகள் நடக்கும், வெற்றி வாய்ப்பு எந்த மாதிரி அமையும் சார்?
இல்லை, இப்போ எனக்கு ஒரு நண்பர் கரூர்லேருந்து ஃபோன் பண்ணார் முந்தா நாள். செந்தில் பாலாஜி அழைக்கிறார், செந்தில் பாலாஜி ஆதரவு பெற்ற வேட்பாளர், இதுதான் செவுரு பூரா இருக்குது ஜோதிமணிக்கு.
இன்னமும்
அப்போ ஜோதிமணி போய் நீ ஜெயிலுக்கு ஜெயிலுக்குள்ளே இருக்கிற செந்தில் பாலாஜியை பா பார்த்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் சண்டை இருந்தது, திமுக வேலை செய்யாமல் இருந்தான். இப்போ செந்தில் பாலாஜியோட சரண்டர் ஆவதை தவிர ஜோதிமணிக்கு ஒரு வழியே இல்லை. அதனால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேரும் ஒரே சமூகம், நாலு பெரிய மனுஷங்க போய் உட்காந்து பேசி ஜோதிமணி வெற்றி பெறணும், தோல்வி அடைந்துடக்கூடாது. அதனால் செந்தில் பாலாஜியுடைய ஆதரவு தேவை. செந்தில் பாலாஜியுடைய ஆதரவற்ற வேட்பாளர் இப்போ செவுரு பூரா எழுத ஆரம்பிச்சிட்டான். இப்போ முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் இணக்கம். தேர்தல் வரும்போது எந்த சண்டையும் இருக்காது, எந்த சச்சரவும் இருக்காது. தேர்தலுக்கு முன்பு தான், இல்லை தேர்தல் முடிந்த பிறகு தான். தேர்தல் வருகிற போது எல்லாம் போய் சரண்டர் ஆயிடுவான். அதே வகையில் செந்தில் பாலாஜியிடம் ஜோதிமணி சமரசம் செய்து கொண்டதனுடைய விளைவு நீங்கள் ஜோதிமணி வெற்றி என்பது தவிர்க்கப்பட முடியாது.
உறுதியாக இருக்குன்னு சொல்லுவோம்.